அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் குறிஞ்சி நில மக்களின் வாழ்க்கை முறையை படிக்கவிருக்கிறோம். குறிஞ்சி நிலம் பார்த்திங்கன்னா மலையும் மலை சார்ந்த நிலமும் ஆகும். குறிஞ்சி நிலம் மலையும் மலை சார்ந்த நிலமும் ஆகும். குறிஞ்சி நிலத்தில் வாழும் மக்கள் பார்த்திங்கன்னா வெற்பன், குறவன், குறத்தியர் ஆவார்கள். குறிஞ்சி நிலத்தில் வாழும் மக்கள் வெற்பன், குறவன், குறத்தியர் என்று அழைக்கப்படுவார்கள். அவர்களின் உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா மலைநெல் திணையாகும். விலங்கு புலி, கரடி, சிங்கம். பூ என்னென்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பூ, காந்தல் பூ. இவருடைய ஊர் சிறுகுடி என்று அழைக்கப்படும். குறிஞ்சி நில மக்கள் அருவி நீரையும் சுனை நீரையும் பயன்படுத்துவர். அந்நில மக்கள் தொண்டகம் என்னும் பறையை முழங்குவார்கள். குறிஞ்சி யாழை வாசிப்பார்கள். குறிஞ்சி பண்ணை பாடுவார்கள். பறை பார்த்திங்கன்னா தொண்டகம், யாழ் குறிஞ்சி யாழ், பண் பண் என்றால் பாட்டு, பண் பார்த்திங்கன்னா குறிஞ்சி பண். அடுத்து இவர்கள் தேன் எடுத்தல், கிழங்கு தோண்டுதல் ஆகிய செயல்களை செய்வார்கள். இந்நிலத்திற்குரிய தெய்வம் குறிஞ்சி நிலத்திற்குரிய தெய்வம் முருகன் ஆவார். அடுத்து அகத்திணைக்குரிய பெரும் பொழுது என்னன்னு பார்த்தீங்கன்னா குளிர்காலம், முன்பனிக்காலம், சிறு பொழுது யாமம். இந்நிலத்திற்குரிய உரிப்பொருள், அதாவது குறிஞ்சி நிலத்திற்குரிய உரிப்பொருள் ஒழுக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.